மகிழ் முற்றம்க்கு ஸ்டூடெண்ட்ஸை குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்ட்டு ஐந்து குழுக்களாக பிரிக்கணும். அப்படி குழுக்களாக பிரிக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னம்னா, உங்களுடைய ஸ்கூல் ஐடியில் T N E M I S school அப்படிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு ஹவுஸ் சிஸ்டம் அப்படிங்கிறதுல கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ செட் ஹவுஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டீங்கன்னா கீழே ஸ்க்ரோல் பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுடைய ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸுடைய லிஸ்ட் எல்லாம் வரும். அதுக்கு கீழே எஸ் அப்படிங்கிற பட்டன் இருக்கும். அந்த எஸ் அப்படிங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ உங்களுடைய பள்ளியில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மாணவர்களின் எண்ணிக்கையும் ஐந்து குழுக்களாக, அதாவது குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலை அப்படின்ட்டு என்ன செஞ்சுருக்கோம் அப்படின்னா பிரிக்கப்பட்டிருக்கும், சரிசமமாக பிரிக்கப்பட்டிருக்கும். பத்து மாணவர்களுக்கு கீழே ஒரு குழுவில் இருந்தாங்க அப்படின்னம்னா ஒரு அணித்தலைவரையும், பத்து மாணவர்களுக்கு மேலே இருந்தாங்கன்னா இரண்டு அணித்தலைவர்களும் நீங்கள் என்ன செய்யலாம்னா சூஸ் பண்ணிக்கலாம். ஒவ்வொரு குழுவுக்கும் ஒரு ஹவுஸ் கெட் ஹெட் டீச்சரை நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னம்னா அலகேட் பண்ணணும். அப்படி தேர்வு செஞ்சவங்களை நீங்கள் என்ன செய்யணும்னா வகுப்பு வாரியாக ஒவ்வொரு வகுப்பில் இருக்கக்கூடிய மாணவர்களையும் நீங்கள் என்ன செய்யணும்னா ஒரு சார்ட்லேயோ இல்லைனா பிளாக் போர்ட்லேயோ இந்த வகுப்பில் இந்த மாணவர்கள் இந்தந்த குழுக்களில் இருக்காங்க, அவர்களுடைய ஹெட் டீச்சர் இவங்க அப்படிங்கிறதையும் நீங்கள் என்ன செஞ்சுக்கணுன்னா மென்ஷன் பண்ணணும். இப்போ குறிஞ்சிங்கிறத கிளிக் பண்ணிவிட்டு அதில் இருக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸோடைய லிஸ்ட்டு காமிக்கும். இதில் house captain one and house captain two இந்த ரெண்டு பேரையும் இந்த கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய மாணவர்களுடைய பெயர் பட்டியலேருந்து நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம்னா சூஸ் பண்ணிக்கலாம். அதேமாதிரி செலக்ட் ஸ்டாஃப் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுடைய ஸ்கூலில் இருக்கக்கூடிய ஸ்டாஃபோட லிஸ்ட்டு காமிக்கும். அதில் எந்த டீச்சர்ஸை நீங்கள் இந்த ஹவுஸோட ஹெட் டீச்சராக நியமிக்கணும்னு விருப்பப்படுறீங்களோ அவங்களோட பெயரை கொடுத்துட்டு சப்மிட் அப்படிங்கிறத கொடுத்துடலாம். கடைசியாக நீங்கள் மகிழ்முற்றத்தினுடைய துவக்க விழாவினுடைய ஆவணத்தை இங்கே என்ன செய்யணும்னா வீடியோவாக எடுத்து அதை கூகுள் டிரைவில் அப்லோட் பண்ணதுக்கப்புறம் அதோட யூஆர்எலை மட்டும் இங்கே என்ன செய்யணும்னா காப்பி பண்ணிவிட்டு சேவ் அப்படின்னு கொடுக்கணும். கூகுள் டிரைவ் போனதுக்கப்புறம் கீழே இருக்கக்கூடிய நியூ அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா அப்லோட் அப்படின்னு கேட்கும். இதில் உங்களுடைய வீடியோஸை நீங்கள் என்ன செஞ்சுக்கணும்னா கிளிக் பண்ணி அப்லோட் பண்ணிக்கணும். இங்கே இருக்கக்கூடிய மூணு கோடை கிளிக் பண்ணிங்கன்னா ரீசன்ட் அப்படின்ட்டு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா நீங்கள் கடைசியாக அப்லோட் பண்ண வீடியோ இங்கே இருக்கும். இதில் மூணு லைன்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, மூணு டாட்ஸ் இருக்கும். இந்த மூணு டாட்ஸை கிளிக் பண்ணிங்கன்னா மேனேஜ் ஆசஸ் அப்படின்ட்டு இருக்கும். இந்த மேனேஜ் ஆசஸ் கொடுத்துட்டோம் அப்படின்னம்னா ரெஸ்ட்ரிக்டட் அப்படின்ட்டு இருக்கும். இந்த ரெஸ்ட்ரிக்டடை என்ன செய்யணும்னா கிளிக் பண்ணிவிட்டு any one with the link அப்படின்ட்டு கொடுக்கணும். இது கொடுக்கலன்னா இந்த வீடியோவை உங்களை தவிர வேறு யாராலையும் என்ன செய்ய முடியாதுன்னா பார்க்க முடியாது. மேலே இருக்கக்கூடிய இந்த லிங்க்கை என்ன செஞ்சுக்கணுன்னா காப்பி பண்ணிக்கோங்க. நம்ம காப்பி பண்ண யூஆர்எலை இந்த இடத்துல என்ன செஞ்சுக்கணுன்னா பேஸ்ட் பண்ணிவிட்டு கீழே சேவ் அப்படின்னு கொடுத்துரும். மேலே என்ன ஆகிடும் அப்படின்னா அப்டேட்டட் சக்ஸஸ்ஃபுல்லி அப்படின்ட்டு வந்துடும்.